பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் TSR Ramakrishnan பேசுகின்றேன். இன்னைக்கு ஜோதிட சம்பந்தமான ஒரு பதிவு தான். சில பேருக்கு சுபமான காரியங்கள் சீக்கிரம் கைகூடுது, அதிர்ஷ்ட அமைப்புகள் இருக்கின்றது, முழுமையாக எளிதாக எல்லாத்தையும் அனுபவிக்க முடியுது. இதற்கு என்ன காரணம்னு பார்த்தோம்னா, அவங்க பிறந்த ஜாதகத்துல 1, 5, 9ஆம் அதிபதிகள் நல்ல சுபத்துவம் பெற்றிருக்க வேணும். அப்ப அதே மாதிரி வலிமையாக இருக்க வேண்டும். முப்பெரும் தேவியரும் மும்மூர்த்திகளையும் உலகை ஆளுவதாக புராணங்கள் கூறுகின்றன. ஜாதகரை பொறுத்தவரை ஒரு ஜாதகத்துல 1, 5, 9ஆம் பாவகங்கள் அதிபதிகள் நன்றாக இருக்குதுன்னா அது நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ஏன்னா இவைதான் லக்ஷ்மி ஸ்தானம்னு ஜாதகத்தில் சொல்லப்படுகின்றது. இறைவன் 24 மணி நேரத்தை எல்லோருக்கும் சமமாகத்தான் கொடுக்கின்றான். சிலருக்கு ஒரு நாள்ல 1 கோடி ரூபாய் சம்பாதிக்கிறாங்க, சில பேருக்கு வேலையே கிடைக்க மாட்டேங்குது, சிலருக்கு 100 ரூபா கூட வருமானம் சம்பாதிக்க முடிவதில்லை. இந்த மலையளவு வித்தியாசம் எதனால என்னன்னு பார்த்தோம்னா, 10-15 வருடம் போட்டி தேர்வுக்கு கடுமையாக முயற்சித்து கடைசி நாள் வரை பலன் கிடைக்காம வெறும் இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டே இருப்பாங்க, வேலையே கிடைக்காது. இல்ல வியாபாரம் மாத்தி மாத்தி பண்ணிட்டே இருப்பாங்க, வியாபாரம் நஷ்டத்திலேயே போயிட்டு இருக்கும், லாபம் கிடைப்பதில்லை. அதே மாதிரிதான் சில பேருக்கு அரசாங்க பதவிகள் இல்லை, இன்னைக்கு சொல்லக்கூடிய அந்த சாஃப்ட்வேர் IT technology பதவிகள் கிடைக்கின்றன. இதுக்கெல்லாம் அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அதிர்ஷ்ட பாவகம் திரிகோணாதிபதி உயர்நிலை ஸ்தானமாகிய பாக்கியஸ்தானம், 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம் சொல்லுவாங்க. அந்த 9ஆம் இடமும் அதன் அதிபதியும் வலுப்பெற வேண்டும். எல்லா யோகத்தையும் அனுபவிக்க எல்லோருக்கும் ஆசைதான். ஆனா அது சுலபமாக எல்லாருக்கும் கிடைக்குதா? கஷ்டப்பட்டு உழைத்தாலும் அப்படியே நாட்பட நிக்குதா பலன்? அதுவும் கேள்விக்குறி. இந்த மாதிரி இதெல்லாம் என்ன சூட்சுமம்னு பார்த்தோம்னா, ஒருவருக்கு ஜாதகத்துல லக்னமும் லக்னாதிபதியும் பாக்கியாதிபதியும் வலுத்து இருக்க வேண்டும். லக்னாதிபதி நல்லா இருக்கணும், லக்னமும் நல்லா இருக்கணும். லக்னாதிபதி நீச்சமாயிடக்கூடாது, இல்ல 6, 8, 12 மறையக்கூடாது. அதே போலதான் 9ஆம் அதிபதியும் நன்றாக இருக்க வேண்டும். 9ஆம் அதிபதியும் நல்ல ஆட்சி அல்லது உச்சத்தில் இருக்கணும். அவர் 6, 8, 12 மறையக்கூடாது. இந்த உயர்நிலை அதிர்ஷ்ட அளவுகளை அளவிடும் அமைப்பான 9ஆம் பாவகத்துக்கு தான் பாக்கியஸ்தானம்னு பேர். ஒரு வரியில சொன்னா கொடுத்து வைத்தவன் சொல்றோம். சென்ற பிறவியில செய்த புண்ணியத்தின் பலன் இந்த பிறவியிலே பாக்கியாதிபதி வலிமையாக இருப்பான். அந்த ஒன்பதாம் பாவகம்ங்கிறது புண்ணிய பலன்களுடைய சுரங்கம். பாக்கியஸ்தானம் என்பது நம்முடைய தாய், தந்தை, தாத்தா, பாட்டி, முன்னோர்கள் செய்த புண்ணிய மற்றும் பாவத்தின் அளவீட்டை குறிக்கும் பாவகம் என்பதையும் மறக்க வேண்டாம். ஜாதகத்திலே பாக்கியஸ்தானம் வலுப்பெற்றிருந்தால் யார் வீட்டு சொத்தையோ அனுபவிக்கக்கூடிய அமைப்பை கூட நமக்கு கொடுத்துவிடும். கூட்டி கழித்து பார்த்தால் எப்படியோ கோல் போட்டு விடுவான். அவ்வளவுதான், அதான் நமக்கு வேணும். ஜோதிடத்துல ஐந்தாம் பாவகம் என்பது பூர்வ புண்ணியஸ்தானம் சொல்லுவோம். நாம சென்ற பிறவியில செய்து வந்த பாவ புண்ணியத்துடைய அளவை குறிப்பது. ஜோதிடத்துல ஐந்தாம் பாவகத்திற்கு முயற்சி ஸ்தானம்னு சொல்லுவாங்க, புத்திரஸ்தானம்னு சொல்லுவாங்க. ஆக எல்லோரும் முயற்சி செய்கின்றோம். ஆனால் அந்த முயற்சி வெற்றி பெறக்கூடிய அமைப்பாக மாறணும்னா ஜாதகத்தில் ஐந்தாம் பாவகம் வலிமையாக இருக்க வேண்டும். இந்த ஒன்பதாம் பாவகமும் சப்போர்ட் செஞ்சாதான் அந்த சுய முயற்சி அல்லது அந்த பூர்வ புண்ணிய பலன் அல்லது அவர்களுடைய புத்திரர் வழியிலே நல்ல பாக்கியங்கள் கிட்டும். ஒன்பதாம் பாவகமோ ஐந்தாம் பாவகமோ வலுப்பெற்றாலும் அதனுடைய இறுதி கிரெடிட் யாருக்கு போகுதுன்னா லக்னத்துக்கும் லக்னாதிபதிக்கு தான் போய் சேரும். அதனால பாருங்களேன், இந்த லக்னம், லக்னாதிபதி, ஐந்தாம் வீட்டதிபதி, ஒன்பதாம் வீட்டதிபதி வலிமையாக இருக்க வேண்டும். சிலரை நம்ம பார்த்திருப்போம், கோடி ரூபாய் சொத்து வச்சிருப்பாங்க. கோடினா 10 கோடி கூட வச்சிருப்பாங்க. ஆனா ஆசையா அல்வா சாப்பிட முடியாது, சுகர் வந்திருக்கும். சுய தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்ய முடியாத அமைப்பில் இருப்பார். ஆனா ஐந்தாம் பாவகமும் ஒன்பதாம் பாவகமும் வலுப்பெற்றாலும் கூட லக்னமும் லக்னாதிபதியும் வலுப்பெற்றால்தான் ஒரு சேர எல்லாவற்றையும் நாம் அனுபவிக்க முடியும். ஆக சீரும் சிறப்புமாக வாழக்கூடிய அமைப்பை லக்னம், லக்னாதிபதி, ஐந்தாம் பாவகம், ஒன்பதாம் பாவகம் ஒரு சேர இணைந்தால்தான் கொடுக்கும். கும்பிடப்போன தெய்வம் குரு தெய்வம் குறுக்கே வரும்பாங்க. மண்ணை தொட்டாலும் பொன்னாகும், எதை தொட்டாலும் பொன்னாகும். இதுதான் அந்த 5 9 பாவாதிபதிகள், லக்னாதிபதி இதெல்லாம் நல்லா இருப்பதனுடைய சமாச்சாரங்கள். 1 5 9 இந்த திரிகோண அமைப்பு நன்றாக இருந்தாலே அவர்கள் வாழையடி வாழையாக அவர்கள் குடும்பம் என்றும் நல்ல வளமையாகவும் நல்ல பெயர் பெற்று புகழோடும் நல்ல புண்ணியத்தை ஈர்ப்பவர்களாகவும் வருமானத்தை பெறுபவர்களாகவும் அனைவரும் இவர்களை விரும்பக்கூடிய வகையிலும் அவருடைய வாழ்க்கை அமைந்திருக்கும் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.